மனித குலத்தின் வரலாற்றுக்கு பெரும் அச்சுறுத்தலாக காணப்படும் ஒன்றாக இன்று அணு ஆயுதங்கள் இருந்து வருகின்றன. இரண்டாம் உலகப் போரில் ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி நகரங்களில் நிகழ்ந்த அணு தாக்குதல்கள் மனிதர்களின் உயிர்களை பறித்ததுடன் இன்று வரை அது நீங்காத வடுக்களை விளைவித்துள்ளது. இந்த பேரழிவுகளின் காரணமாக உலக நாடுகள் அணு ஆயுத கட்டுப்பாடு தொடர்பாக அக்கறை செலுத்த ஆரம்பித்தன. இவ்வாறான அழிவு நடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு அணு ஆயுத பரவல் தடை தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்துக்காக முன்வைக்கப்பட்டது. ஆனால் மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகே அந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. சுமார் நூற்றி தொண்ணூத்தோரு நாடுகள் இதில் கையெழுத்திட்டிருந்தன. இந்த ஒப்பந்தத்தின் நோக்கம் பல்வேறுபட்டதாக இருந்தாலும் அணு ஆயுத பரவலை தடை செய்வது, அமைதி நோக்கங்களுக்கான அணு ஆராய்ச்சியில் ஒத்துழைப்பு வழங்குவது, முற்றிலுமாக அணு ஆயுதங்களை ஒழிப்பது போன்றவை முக்கிய அம்சங்களாக இருந்தன. அதேபோல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு அன்றைய சோவியத் யூனியனின் ஒரு பகுதியாக காணப்பட்ட செர்னோபில் நகரம் இன்றைய யுக்ரைன் நாட்டில் உள்ளது. அணு உலை வெடித்ததில் நூற்றுக்கு குறைவானவர்களை உயிரிழந்ததாக கணக்கிடப்பட்டிருந்தாலும் அதிலிருந்து வெளிவந்த கதிரியக்கம் பரவிய பிரதேசங்களில் வாழ்ந்து வந்த மக்களில் பலரும் புற்றுநோய் உபாதைக்கு உள்ளாகியுள்ளார்கள் என அறிய முடிகிறது. அது மட்டுமன்றி இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் ஏற்பட்ட நிலநடுக்கம், அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட சுனாமியானது ஜப்பானில் உள்ள புகுஷிமா அணு உலையினை பெரும் பாதிப்புக்கு உள்ளாக்கியது. இதிலிருந்து வெளியேறத் தொடங்கிய கதிர்வீச்சின் காரணமாக சுமார் ஒரு லட்சம் பேர் உடனடியாக வெளியேற்றப்பட்டதுடன் கடல்வாழ் உயிரினங்களில் பெருமளவானவை பாதிக்கப்பட்டும் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு தீர்மானம் மூலம் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதியை அணு ஆயுதங்களை முற்றிலும் அகற்றுவதற்கான சர்வதேச நாள் என்று அறிவித்தது. உலக அளவில் அணுசக்தி ஆயுதங்களை குறைப்பதே மிக முக்கியமானது என்பதை உணர்த்தும் வகையில் இந்த நாள் ஒவ்வொரு வருடமும் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாளின் குறிக்கோள் அணு ஆயுதங்களால் மனித குலத்துக்கு ஏற்படும் அச்சுறுத்தல் மற்றும் அவற்றை முற்றிலுமாக அகற்றுவதற்கான அவசியம் பற்றிய பொது விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாகும். இன்று உலகில் சுமார் பதிமூவாயிரத்திற்கும் மேற்பட்ட அணுவாயுதங்கள் இருப்பதாக கருதப்படுகிறது. குறிப்பாக உலக வல்லரசுகள், அதே போன்று இஸ்ரேல், வடகொரியா போன்றனவும் தன்னிடம் அணுவாயுதம் இருப்பதாக அவ்வப்போது உலகையே அச்சுறுத்தி வருவதையும் காண முடிகிறது. இயற்கையின் சீற்றமான நிலநடுக்கம், காட்டுத்தீ, வெள்ள அபாயம் போன்றவற்றால் வரும் அழிவை விட போரின் காரணமாக ஏற்படும் செயற்கை அழிவில் மனித குலம் நிலை குலைந்து போகிறது.
மொத்த அணுவாயுத அழிப்பு என்பது ஒரு கனவல்ல, அது ஒரு தேவைப்பாடு. அணு ஆயுதங்கள் மனித குலத்திற்கும் இயற்கைக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளன. அவற்றை வைத்திருப்பது பாதுகாப்பை அளிப்பதல்ல, மாறாக உலகையே அழிவின் விளிம்புக்கு தள்ளுகிறது. எனவே உலக நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து அணு ஆயுதங்களை முற்றிலும் அகற்ற வேண்டும்.